எல்லா புகழும் இறைவனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். தமிழ் கடவுள் முருகனுக்காக கொண்டாடப்படும் முக்கிய நாட்களில் வைகாசி விசாகமும் ஒன்றாகும். மொத்தமாக இருக்கும் 27 நட்சத்திரங்களில் விசாகம் மற்றும் கிருத்திகை ஆகிய இரண்டு நட்சத்திரங்கள் முருகனுக்குரிய நட்சத்திரங்களாக இருக்கின்றன. இந்த ஆண்டு வைகாசி விசாக திருநாள் ஜூன் 9ஆம் தேதி திங்கட்கிழமை வருகின்றன. முருகப்பெருமான் வைகாசி மாதம் விசாகம் நட்சத்திரத்தில் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணிலிருந்து வெளிப்பட்ட தீப்பொறியில் இருந்து உதித்தவர் என கந்த புராணம் சொல்கிறது. முருகப்பெருமானின் பிறப்பு நட்சத்திரமாக விசாக நட்சத்திரமும் உள்ளதால் அது சிறப்பை பெற்ற நட்சத்திரமாக உள்ளது. அதே போல சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் தோன்றிய கார்த்திகை பெண்கள்தான் முருகப்பெருமானை வளர்த்தனர் என்பதால் கிருத்திகை அல்லது கார்த்திகை நட்சத்திரமும் முருகப்பெருமானுக்கான நட்சத்திரமாகும். வைகாசி மாதத்தில் பௌர்ணமியும் விசாகம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளே முருகப்பெருமானின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. எனவே அந்த நாளை தான் வைகாசி விசாகம் என கொண்டாடப்படுகிறோம். இந்த வருடம் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பக்தர்கள் பல வகையான விரதங்கள் மற்றும் வழிபாடுகளை பின்பற்றுவதுண்டு. அதனை பற்றின பதிவை அடுத்த வீடியோவில் பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம்.